Ramzan ரெசிபீஸில் இன்றைக்கி உருளைக்கிழங்கும் குடமிளகா வச்சு பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இதை ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குடமிளகாய் எடுத்து விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க இந்த குடமிளகாக்குள்ளே இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்க ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா அமுத்தி உருளைக்கிழங்க ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. லூஸாக இருந்துச்சுன்னா மாவில் முக்கிற போது அதில் கரைஞ்சி போயிடும். இதே மாதிரி இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு கலக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கா கப் அளவுக்கு அரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளும் ஆப்ப சோடாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி மாவை இந்த பதத்தில் கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கேப்சிகமை அந்த மாவில் முக்கி இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிடுங்க. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரும்போது எடுத்துடலாம். இது டொமேட்டோ கெச்சப் இல்லாட்டி தேங்காய் சட்னியோடு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இஃப்தியாருக்கு மட்டும் இல்லை, சம்மர் வெக்கேஷன்லேயும் இதே மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.